ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டெட் ரிலேட்டடாக வந்திருக்கக்கூடிய நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா, டெட் தேர்ச்சி சிறுபான்மை பள்ளிகளில் நானூற்றி எழுபது ஆசிரியர்களுக்கு விலக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெறுவதிலிருந்து சிறுபான்மை பள்ளிகளைச் சேர்ந்த நானூற்றி எழுபது ஆசிரியர்களுக்கு விலக்கு அளித்து தீர்ப்பளிக்கப்படுகிறது அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெறுவதிலிருந்து சிறுபான்மை பள்ளிகளைச் சேர்ந்த நானூற்றி எழுபது ஆசிரியர்களுக்கு விலக்களித்து தமிழக அரசாணை அரசாணை வெளியிட்டுள்ளது. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலர் பி சந்திரமோகன் வெளியிட்ட அரசாணையில் பார்த்தீங்கன்னா, அரசு நிதியுதவி பெறும் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் பள்ளி நிர்வாகங்களால் நியமிக்கப்பட்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாமல் பணிபுரிந்து வரும் நானூற்றி எழுபது ஆசிரியர்களுக்கு கல்வி தகுதி உள்ளிட்ட இதர விவரங்களின் உண்மைத்தன்மை உறுதி செய்த பின்னர் தொடர்புடைய அதிகாரம் பெற்ற அலுவலர்களால் நியமன ஏற்பு வழங்க ஒப்புதல் அளிக்கப்படுகிறது. உச்சநீதிமன்றம் வழங்கிய ஆணையை கருத்தில் கொண்டும் மாநில அரசின் தலைமை வழக்கறிஞரிடமிருந்து பெறப்பட்ட சட்ட கருத்தின் அடிப்படையிலும் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் ஒழுங்குபடுத்தும் விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடைமுறைப்படுத்தப்பட்ட பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணுக்கு முன்னர் அரசு நிதியுதவி பெறும் சிறுபான்மை பள்ளிகளில் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெறாமல் பணிபுரிந்து வருபவர்களுக்கு நியமன ஒப்புதல் அளிக்க கோரும் பள்ளிக்கல்வி இயக்குநரின் கருத்துருவை ஏற்று இந்த ஆணை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரசாணை மூலம் சிறுபான்மை பள்ளிகளில் சேர்ந்த முந்நூற்றி பதினாறு பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் தொடக்க கல்வி இயக்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள நூற்றி ஐம்பத்தி நாலு ஆசிரியர்களுக்கும் மொத்தம் நானூற்றி எழுபது ஆசிரியர்களுக்கு டெட் தேர்ச்சியிலிருந்து விலக்களிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான அரசாணை வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங்.